Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு உண்மை தெரிஞ்சிருச்சு, மேகனாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. இது நமக்கு சந்தோஷம். அப்பா பயந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் பயம். இப்போ உண்மை தெரிஞ்சோன்னா மனசு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ தமிழ் கஷ்டப்படுறது கூட நமக்கு பிரச்சனையாக தெரியல. சரஸ்வதிக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது. நமச்சிக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும். அந்த ஆளை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. இவ்வளோதையும் பண்ணிவிட்டு நின்றுக்கிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம் இது? இப்போ பிஸ்னஸுக்காக தான் தமிழ் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும், வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும், பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகணும்னு பண்ணார். இன்றைக்கி தமிழ் ஒரே செகண்டில் தொப்புன்னு கீழே விழுந்துட்டார். அவரோட பேரும் கெட்டு போச்சு இந்த நமச்சி பண்ண வேலையால். பிஸ்னஸ் இல்லாமல் கம்பெனி இல்லாமல் இருந்தது அது ஒரு பேர், அது ஒன்று நார்மலான பேர். அந்த பேர் வந்து அதாவது ஈஸியாக சமாளிச்சிடலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றி சொத்து சம்பாரிச்சிட்டாருங்கிற ஒரு பேரை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரா? அந்த பேர் மாறுமா? ஆயிரம் தான் சொன்னாலும் தமிழ் மேலே எவ்வளோ பொறாமையில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இந்த அர்ஜுனே போதும் பாதி பேர்கிட்ட சொல்கிறதுக்கு. இப்போ தமிழுக்கு சரியான ஒரு அசிங்கம் நமச்சியால். இப்போ இது இந்த பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. மேகனா வந்துட்டு அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. நீ அன்றைக்கி என்கிட்ட அப்படி பேசினியே, பர்த்டே பார்ட்டியில் வந்துட்டு நான் உன்கிட்ட லவ்வை சொன்னனே அப்படின்னோடனே நீங்கள் சொல்லவே இல்லைன்னொன்னே அப்புறம் பார்த்தா நமச்சி என்கிட்ட தான் சொன்னீங்க, நான் தமிழோட கோட்டை வாங்கி போட்டு நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தவங்க திரும்பி நிற்கும் போது ஒருத்தவங்க உருவம் நமக்கு தெரியாமையா போயிடும். இந்த பொண்ணு படிச்சிருக்கேங்கிறாங்க மேகனா, 30 கம்பெனி பிஸ்னஸ் நடத்துகிறேங்கிறாங்க. ஒரு உருவம் பின்னாடி திரும்பி நிற்கிது ஒரு மனுஷன். இது தமிழா தமிழ் மற்றவங்களான்னு கண்டுபிடிக்க முடியாமையா இருப்பாங்க. ஐயோ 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 அந்த அம்மா அவுட்டிங் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், ஆஸ்பத்திரியில் வந்துட்டு அன்றைக்கி எனக்காக இப்படி பண்ணி எல்லாத்தையும் தானே. ஒரு படித்த பொண்ணு ஒரு ஃப்ரெண்டாக இருந்து தமிழ் எல்லாம் பண்ணாருன்னு கூட புரிஞ்சிக்க தெரியாமல் இருந்திருப்பாங்க. கடைசியாக என்னென்னா தமிழ் மேலே தூக்கி பழிய மொத்தத்தையும் போட்டாங்க. சரஸ்வதி இப்போ தமிழ் வந்து சரஸ்வதி முகத்தையே பார்க்க முடில. ஏன்னு கேட்டால் அன்றைக்கே சொன்னாங்க சரஸ்வதி, அவங்க பழகுறத பார்த்தாக்கா ஃப்ரெண்டு மாதிரி தெரியலன்னு. ஆனால் இவர் என்ன சொன்னார், அவங்கள பற்றி தப்பாக பேசாது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டாரா? இப்போ இதோட மேகனா வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக கத்துனாங்க கோவமாக. அந்த நேரம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதோட ஆஸ்பத்திரியில் கொண்டே சேர்த்துருக்காங்க. அந்த கமலாமா அவங்க அது தாண்டி அவங்க என்னென்னா தமிழோட குடும்பம் மொத்தமாக அங்கே நிற்கிது, நீங்கள் எல்லாம் வெளியில் போங்க, எங்கள் பாப்பாவுக்கு எப்போ கண்ணு முழிப்பான்னு தெரியலையே அப்படி இப்படின்னு அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க அங்கிள் வில்லன் வந்துட்டார். அவர் நடிக்கிறதுக்கு அவர் பையனும் அவரும் சேர்ந்து வந்துட்டாங்க. வந்து தமிழை வந்துட்டு அசிங்கமாக திட்டுறாரு. அசிங்கமாக இல்லை, கட்டின பொண்டாட்டியை வச்சுக்கிட்டே நீ இன்னொரு பொண்ணை ஏமாற்றி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கியே, நீலாம் மனுஷனா, நீ எல்லாம் இங்கே என்னத்துக்கு நிற்கிற, மரியாதையாக வெளியில் போகிறீங்களா இல்லை போலீஸை கூப்பிடட்டுமானோடனே கோதையம்மா சரி வா, மரியாதை இல்லை இடத்துல இருக்க தேவையில்லை, நம்ம போவோம், மேகனா கண்ணு முழிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு கிளம்பிட்டாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்றும் இல்லை, சாதாரண மயக்கம் தான், ஒன்றும் கிடையாது, பெட் ரெஸ்ட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கிள் சொல்கிறாரு, அங்கிளும் அங்கிளோட பையனும் இதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு நம்மளோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும், இதுக்கப்புறம் மேகனாவால் எழுந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் போட்டாங்க. இந்த பக்கம் நம்ம அர்ஜுனு எனி டைமும் அர்ஜுன் வந்துட்டு நம்ம தமிழை பற்றி தப்பாக தான் பேசுவார். வழக்கமாக அதே மாதிரி தான் அவங்க குடும்பமே பேசுகிறாங்க. ராகினி இதை வந்து தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணா அப்படி கிடையாது இப்படி கிடையாது, எங்கள் அண்ணன் சரஸ்வதியை ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எங்கள் அண்ணியக்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டார், அவர் தப்பான எண்ணத்துலலாம் பழகியிருக்க மாட்டாருன்னு. ஆனால் வந்துட்டு அர்ஜுன் தான் எனி டைமும் எப்படி பேசுவார், அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ராகினியும் இப்போ வந்துட்டு டென்ஷனாக, நீங்கள் 1000 பேர் 1000 சொன்னாலும் என் மனசு சொல்லுது எங்கள் அண்ணன் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அந்த பொண்ணு வேலை பார்க்குறாங்களே அபி, அவங்களையும் திட்டி விட்டாங்க. அபி வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, வந்துட்டு எது என்ன அது நமச்சி தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அது எப்படிம்மா தமிழ் கூட இவ்வளோ கூடவே சுற்றுறான் நமச்சி, தமிழுக்கு தெரியாமையே நமச்சி பண்ணிட்டாரா, அது எப்படி நம்புகிற, இதெல்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க அர்ஜுனோட அம்மா. அதுக்கு உடனே அபி சொல்லிட்டாங்க உடனே, எப்படிம்மா உங்கள் பையனுக்காக உங்கள் மாப்பிள்ளை உள்ளே போனாரே அதே மாதிரியா, அது எப்படி வந்துட்டு உங்கள் மாப்பிள்ளை உங்கள் பையன் பண்ண தப்புக்கு வந்து ஒன்றுமே தெரியாதுன்னாரு, உங்கள் மாப்பிள்ளை தான் எல்லாம் பண்ணாருன்னு உள்ளே போயிருக்காரு, அதே மாதிரியா அண்ணனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னோடனே, நீ வேலைக்காரி தான், அந்த வீட்டில் வேணால் சொந்தக்காரி மாதிரி இருந்துக்க, இங்கே வேலைக்காரி தான், வேலையை போய் பாரு, போ உள்ளே போ அப்படின்னோடனே பாவம் அபி அது உள்ளே போயிட்டு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த நமச்சி. நமச்சி பண்ண ஒரு வேலை இவ்வளோ நாள் சம்பாரித்து வச்சுருந்த சொத்து, தமிழுக்கு ஒரு நேர்மை நீதி நாணயம் எல்லாம் கெட்டு போய் தமிழ் நிற்கிறாரு. குடும்பமே இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நாம் சரஸ்வதி தமிழை அப்படியே பார்க்குறாங்க. அதை கரெக்டாக வசு சொல்கிறாங்க, இவ்வளோ நாளாக வந்து அவங்க இந்த மாதிரி தப்பான ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு தான் தமிழ் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்துட்டு உடனே வந்து தமிழ் வந்து சரஸ்வதியை பார்க்குறாரு. சரஸ்வதி அப்படியே முறைக்கிறாங்க தமிழை. இப்போ இதோட இருக்குது, எங்கே போய் முடியுமோ இதுக்கப்புறம். தமிழும் ரொம்ப ஓவரு. ஒரு பொண்ணு வந்தாங்க, வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ஏதோ ஒரு கம்பெனி கொடுத்தாங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக ஒருத்தவங்களை டக்குன்னு ஒருத்தவங்க நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்ல, உங்களை நான் பிஸ்னஸ் பார்ட்னராக ஆக்குறேன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா எதையுமே யோசிக்க மாட்டாரா? அது சரஸ்வதி கூட இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் மறந்துட்டார். இடையில ஒரு பொண்ணு வந்தோடனே நீங்கள் தான் என் தேவதை, நீங்கள் தான் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் அந்த அன்பை யாருமே எனக்கு கொடுத்ததில்லைங்கிறாரு. சரஸ்வதியை வச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் உணரவே உணர்ந்ததில்லை இந்த அன்பு பாசத்தை, இது வந்துட்டு ஒரு விதமான பாசம், இந்த பாசம் எனக்கு இது வரைக்கும் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்கு, நீங்கள் தான் என் தேவதை அப்படிலாம் பேசினார். இன்றைக்கி சரஸ்வதியை கூட வச்சுக்கிட்டே அப்படி பேசினார். இன்றைக்கி தெரிஞ்சு போச்சா? 1000 தான் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி தான் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க தமிழுக்கு. இதோட இருக்குது. தமிழ் ரொம்ப மனம் உடஞ்சி உட்காந்துருக்காரு. நமச்சியை பளிச்சு பளிச்சுன்னு நாலு அரைஞ்சார் தமிழ். நடேசன் வந்து எதுக்குடா இப்படிலாம் பண்ணேன்னு அவர் ஒரு அடி அடித்தார். அதோட நமச்சி எங்கே போனாரோ தெரில. இதோட இருக்குங்க தமிழும் சரஸ்வதி. இன்றைக்கி இதுதான் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.